Yesterday கொடுத்த ஹோம்வொர்க் முடிச்சிட்டீங்களா? சம் போட்டா பண்ணுவீங்களா?
Madam, circular.
உள்ளதே படிக்க மாட்டானுங்க, இந்த காம்படிஷன் வேற. ஓகே, கிளாஸுக்கு போலாம். சரி, இன்னைக்கு அல்ஜிப்ரா ஃபார்முலாஸ் பார்ப்போம். A plus b the whole cube is equal to a cube plus 3a square b. டேய், last bench.
Excuse me.
என்ன பவி, லேட் ஆயிடுச்சா? வந்து உட்காரு. டேய், எல்லாரும் கவனிங்கடா. A plus b the whole square is equal to a square plus 2a. ஏண்டா படிக்கவும் மாட்டே, கிளாஸுக்கு டைமுக்கு வரவும் மாட்டே, நீலாம் ஏன்டா ஸ்கூலுக்கு வர? வீட்டிலே இருக்க வேண்டியது என்னடா? இந்த பீரியட் முடிகிற வரை கீழே உட்காரு. எருமை எதுக்கு தான் ஸ்கூலுக்கு வருதுன்னே தெரியல. இதெல்லாம் எங்க உருப்பட போகுது? ச்சே.
மேம்.
ஏன்டா, என்ன வேணும்?
இல்லை, இப்போ பிடி பீரியட் மேம், அதான் பிடி சாரை பார்த்து கிரவுண்டுக்கு போகலாமான்னு கேட்க வந்தேன்.
நீ படிக்கிற படிப்புக்கு உனக்கு பிடி பீரியட் ஒன்று வேணுமா? நான் பிடி சார்ட்ட பேசிக்கிறேன், நீ கிளாஸுக்கு போ. 5 மினிட்ஸ்ல வருவேன், சைலண்டா இருக்கணும்.
என்னாச்சுடா?
ஒன்றும் இல்லை டீச்சர்.
ஒன்றும் இல்லைன்னா ஏன் தனியாக உட்காந்துருக்க? ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் விளையாடு. டேய் பசங்களா, இங்கே வாங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, ஹாப்பியாக இருக்கணும். எழுந்துரு எழுந்துரு போ. இவனை விளையாட கூப்பிட்டு போங்கடா.
யாருக்கு என்ன வலி, தாமதம் மீது பழி, அழுக்கில் குப்பையாய் அருகில் துடப்பமாய், மாறுமோ நிலைமை, வேண்டுமே ஓர் திறமை.
திறன் மேம்பாட்டு விழா போட்டிக்கு பெயர் கொடுத்த மாணவ மாணவிகளின் பெயர் பட்டியல்: Sivasubramanian 9th B, Pavithra 8th D, Shruti 9th B, Ramgopal 8th A, Karthi 8th D மற்றும் சாணக்கியன் 7th B. போட்டியானது திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு நடைபெறும். நன்றி.
என்ன கார்த்தி, கிளாஸை கட்டடிக்க நேம் கொடுத்துருக்க?
இல்லை சார்.
டேய் கார்த்தி, கவிதை போட்டியிலலாம் பேர் கொடுத்துருக்க போல.
நான் கொடுக்கல டீச்சர். நான் கொடுக்கலன்னு சொன்னாலும் அதுக்கு ஏதாவது சொல்லுவாங்க.
உனக்கு இப்ப யார் கொடுத்தான்னு தெரியணுமா? நான் தான் கொடுத்தேன்.
ஏன் டீச்சர்?
ஒன்னு தெரிஞ்சுக்க, இந்த உலகத்துக்கு நீ யாருன்னு தெரியணும்னா அதுக்கு நீ யாருன்னு முதல்ல உனக்கு தெரியணும். அப்படி நீ யாருன்னு உனக்கு தெரியணும்னா அதுக்கு நீ இந்த போட்டியில கண்டிப்பா கலந்துக்கணும்.
Teacher.
போ, போயிட்டு நாளைக்கு வா.
அடுத்தபடியாக 8ஆம் வகுப்பு டி பிரிவை சார்ந்த மாணவன் கார்த்திகை கவிதை போட்டிக்காக மேடைக்கு அழைக்கிறோம்.
டேய், உன் ஃப்ரெண்டு கவிதை போட்டுல பேசிடுவானா?
சொல்லுங்க கார்த்தி, எதை பற்றி இல்லை யாரை பற்றி கவிதை பேச போறீங்க?
ஏண்டா படிக்கவும் மாட்ட? எருமை எதுக்கு தான் ஸ்கூலுக்கு வருதுனே தெரியல. இதெல்லாம் எங்க உருப்பட போகுது? ச்சே,
ஒன்னுத்துக்கும் கொள்ள மாட்டான்.
எருமை எதுக்கு தான் ஸ்கூலுக்கு உருப்பட போகுது?
இதெல்லாம் எங்க ஒண்ணுத்துக்கும் கொள்ள மாட்டான்.
படிக்கிற படிப்புக்கு பிடி பீரியட் ஒன்று வேணுமா?
கார்த்தி, இந்த உலகத்துக்கு நீ யாருன்னு தெரியணும்னா நீ யாருன்னு உனக்கு முத தெரியணும்.
அன்பில்லா அடிமையாய் அகப்பட்டு இருந்தேன். அகம் முழுவதும் இருள் நிறைந்து நிற்கதியென அலைந்தேன். ஒன்றுக்கும் கொள்ளாமல் திறனற்று திரிந்தேன். திருவிரல் தொட்டதும் திருவிரல் தொட்டதும் திரு மக்கள் முன் நின்று பேச துணிந்தேன். திறமைக்கும் படிப்பிற்கும் வேறு பாதை என வெளிச்சமிட்டவள் நீயே. திணறிய என்னை திமில் மேல் ஏற்றிவிட்ட என் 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 இரண்டாம் தாயே.
கார்த்தி நல்லா பேசிட்டான் டீச்சர்.
கவிஞர் நம்பிநாதன் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
அறிய பெற்ற இந்த மாணவனின் தனித்திறமை நாடறிய செய்யப்பட வேண்டும். எனவே அவன் எழுதிய கவிதைகளை புத்தகமாக வெளியிடலாம் என எண்ணுகிறேன். வணக்கம். ஆமாம், அந்த கவிதை புத்தகத்திற்கு என்ன தலைப்புன்னு கேட்க மாட்டீங்களா?